முகேஷ் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பையன். அவன் தன்னோட மனைவி பூனம் அப்புறம் பையன் சீக்குவோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் மண் பாத்திரங்களை தயார் செஞ்சிட்டு இருப்பான். யாருமே வாங்காதப்போ இந்த மண் பாத்திரங்களை தயார் செஞ்சு என்ன பிரயோஜனம்? வாங்க வந்து சாப்பிடுங்க. ரொம்ப நேரமா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
நான் ரொம்ப நேரமா வேலை பார்க்கலன்னா நாம எப்படி மூணு வேளை சாப்பிட முடியும் சொல்லு? கொஞ்சம் பாத்திரம் மிச்சம் இருக்கு, அதை நான் பண்ணிட்டு வரேன்.
அப்பா, எனக்கும் மண் பாத்திரங்களை தயார் செய்யறது கத்து கொடுங்க.
இப்போ நீ ரொம்ப சின்ன பையன், நீ பெரியவன் ஆனதும் நான் உனக்கு பானைய பண்றத சொல்லித்தரேன்.
விடுங்க, உங்க பையனுக்கு இதை கத்து கொடுக்கறதுக்கு இந்த வேலையில நீங்க என்ன பெருசா சாதிச்சிட்டீங்க? இவனை நான் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குவேன்.
ஆனா நம்மளோட பரம்பரை தொழில் இதானே, அதனால நாம இதை எப்பவுமே விடவே கூடாது.
இப்படிப்பட்ட கலையை கத்துக்கிறதால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்ல. கொஞ்ச நாளாவே பூனம் முகேஷ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனா முகேஷ் இந்த வேலைய விடுறதுக்கு தயாராவே இல்ல. ஒரு நாள் பூனம் முகேஷ் கிட்ட இப்படி சொன்னா, இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு காலேஜ் திறக்க போகுது. அங்க எந்த கடையும் இல்ல. நாம ஏன் அந்த இடத்துல ஒரு டீ கடையை ஆரம்பிக்க கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியும் இந்த மண் பாத்திரங்களால நமக்கு எந்த லாபமும் இல்ல. எதுக்கு சும்மா நேரத்தை வீணாக்கணும்? அப்புறம் வீட்டு செலவுகளுக்கு காசு தான் தேவைப்படும், மண் இல்ல.
நீ எதுக்கு சும்மா நான் பண்ற பாத்திரம் பத்தி சொல்லிக்கிட்டே இருக்க? ஆ? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இது ஃபேமஸ் ஆகும்.
எனக்கு இந்த வீண் பேச்ச கேட்கணுன்ட்டு இல்ல. என் அண்ணன் கொஞ்சம் காசு கொடுத்துருக்கான். நீங்க அந்த காசை வச்சு காலேஜுக்கு வெளியில டீ கடைய ஆரம்பிங்க. அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா டீ குடிக்க வருவாங்க.
நீ தப்பா நினைச்சிருக்க. காலேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே அங்க நிறைய கடை போட்டு வச்சிருக்காங்க. என்னோட கடை அங்க எப்படி ரன் ஆகும்?
ஆனா பூனம் இதை எதுவுமே கண்டுக்காம முகேஷோட கையில காசு கொடுத்துட்டா. அப்புறம் அவனை மார்க்கெட்ல இருந்து பொருட்களை வாங்க அனுப்பிட்டா. முகேஷால பூனம்க்கு எதிரா எதுவுமே பேச முடியல. அதனால தேவையான பொருட்களை வாங்கி காலேஜுக்கு வெளியில டீ கடைய ஆரம்பிச்சான்.
ஐயோ, நான் சொன்னேன்ல அங்க நிறைய கடை இருக்குன்னு. என்னோட டீ யாருமே குடிக்க மாட்றாங்க. இன்னைக்கு வெறும் இருபது டீ தான் போச்சு.
வெறும் இருபது டீ தான் வித்திருக்கா. இப்படி போனா வேலைக்கு ஆகாதே. இந்த வருமானம் நம்மளோட செலவுகளுக்கு கூட பத்தாது. சக்கரை விலை கூடிடுச்சு. இனி தேயிலைகளா கேட்கவே வேண்டாம்.
அட, அங்க எத்தனை பேர் டீ போட்டு விற்கிறாங்க தெரியுமா? சில பேர் காலேஜுக்கு உள்ளேயே எடுத்துட்டு போறாங்க. ஜனங்க தான் முடிவெடுக்கணும் எந்த மாதிரி டீ சாப்பிடணும், எந்த மாதிரி டீ குடிக்கணும், நாம யார்கிட்ட டீ குடிக்கணும்னு. என்னோட டீயை யாரும் வாங்க மாட்றாங்க. அப்படி இருந்தாலும் டீ கடையிலே நான் உக்காரணுமா? ஆ, நான் நல்லபடியாக பானையை பண்ணுற தொழில் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது உனக்கு பிடிக்கலையா? ஆ,
அப்பா, நீங்க வந்துட்டீங்களா? எனக்கு மண் பாத்திரங்களை தயார் செய்யறது கத்து கொடுக்கறேன்ட்டு நீங்க போன வாரம் வாக்கு கொடுத்தீங்க, மறந்துட்டீங்களா?
இரு, உனக்கு நான் சொல்லித்தரேன்.
முகேஷ் அந்த சக்கரத்தை எப்படி சுத்துறதுன்னு கத்து கொடுத்துட்டு இருந்தான். சீகு தன்னோட சின்ன கைகளால பாத்திரங்களை தயார் செய்ய முயற்சி செஞ்சுட்டு இருந்தான். முகேஷ் சீக்குக்கு கத்து கொடுத்துட்டு அடுத்த நாள் டீ கடைக்கு போனான்.
அவன் தன்னோட டீ கடையில கஸ்டமர்ஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் சீக்கு ஓடிக்கிட்டே முகேஷ் கிட்ட வந்தான். அப்பா, நான் என்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க.
அட, இட்லி மாதிரி கப்பு பண்ணி வச்சிருக்க. நான் உனக்கு நல்லபடியாக கப்பு பண்ணுறதுக்கு சொல்லி தந்தால, நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
அப்பா, என்னால இத தான் செய்ய முடிஞ்சது.
பரவாயில்லப்பா, இன்னொரு வாட்டி நீ ட்ரை பண்ணு, நல்லா கப் பண்ணலாம். அதுக்கப்புறம் நல்லா பானையை பண்ணுறது கூட நீ கற்றுப்ப. சின்ன விஷயத்துல தான் நாம் ஆரம்பிக்கணும்.
சீக்கு இட்லி மாதிரி இருக்கிற அந்த கப்பை டீ கடையிலேயே வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டான். அப்பதான் ஒரு ஆளு டீ குடிக்கிறதுக்கு வந்தான்.
அட அண்ணா, ஒரு கப்பு டீ கொடுங்க, அதுக்கப்புறம் மண் டம்ளரில் அதை கொடுங்க. அட அண்ணே, என்கிட்ட மண் டம்ளரு இல்லைண்ணே, அதுக்கு பதிலாக டிஸ்போசல் தான் இருக்குது, அதில் தான் டீ போட்டுக்கிட்டே இருக்கேன். அட, எதுக்கு போய் சொல்லிக்கிட்டே இருக்க, இங்கே இருக்குல்ல. அட அது அது என்னோட பையன் பண்ணது. அட, பார்க்கறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு, அப்படியே இட்லி மாதிரி. எனக்கு இந்த கப்லேயே டீ போட்டு கொடு.
கஸ்டமர் இப்படி அடம் பிடிச்சதால முகேஷ் அந்த இட்லி மாதிரி இருக்கிற கப்லயே டீ கொடுத்தான். அந்த கஸ்டமருக்கு இட்லி கப்ல இருந்து குடிச்ச டீ ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவன் காலேஜ்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டான். எல்லாரும் அந்த இட்லி கப்லயே டீ குடிக்கணும்ட்டு ஆசைப்பட்டு வந்தாங்க.
அட பூனம், இன்னைக்கு ரொம்ப அற்புதம் நடந்திருக்கு. சீக்கு பண்ண அந்த இட்லி கப்பில் தான் எல்லாருமே டீ குடிக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. நான் நைட்டெல்லாம் அந்த இட்லி கப்பை பண்ணி அதுலேயே எல்லாருக்கும் டீ கொடுக்குறேன். இதனால என்னோட வியாபாரம் நல்லபடியாக நடக்கும்.
அட, இட்லி டீயா? அதுக்கு ஒரு தனி ருசியே இருக்கும் போலயே.
சீக்கு, நீ அற்புதம் பண்ணிட்டேன். அந்த இட்லி மாதிரி கப்பு பண்ணது ரொம்ப நல்லதாக போச்சுப்பா.
யாரோட பையன்? நம்ம பையன் ஒரு நாள் பெரிய ஆளாவான்ட்டு நான் சொன்னேன்ல, பாத்தீங்களா உங்க டீ வியாபாரத்துல அவன் எவ்ளோ உதவி செஞ்சிருக்கான்.
எல்லாருமே அந்த இட்லி கப்பில் டீ குடிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் குடிக்கிறாங்க.
எங்களுக்கும் அந்த இட்லி டீய கொடுங்களேன். பூனம் அந்த இட்லி கப்ல இருந்து டீய குடிச்சதுமே அவளுக்கு அந்த ருசி ரொம்பவே வித்தியாசமா பட்டது. அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டு இப்படி சொன்னா, நீங்க ஏற்கனவே ரொம்ப நல்லா டீ போடுவீங்க. இப்போ இந்த இட்லி கப்ல டீய ஊத்தினதுமே அந்த டீயோட டேஸ்ட் இன்னும் கூடி போயிடுச்சு தெரியுமா?
அட, இது இட்லி டீ, அதனால இதோட டேஸ்ட்டும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இட்லி மாதிரியே நறுமணம் வரும். இதை குடிக்கும்போது டீ கூட இட்லி சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் வரும்.
நீங்க சரியா சொல்லிருக்கீங்க. அந்த காலேஜ்ல நிறைய சவுத் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. அதனால தான் இந்த இட்லி டீய ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ முகேஷ் இட்லி டீ கடைக்காரன்ட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டான். இப்போ எல்லாரும் அவனோட இட்லி டீய குடிக்க விருப்பப்பட்டாங்க. ஏன்னா அவனோட இட்லி டீல ஒரு தனி டேஸ்டே இருந்தது.
அட, உங்களுடைய அந்த இட்லி டீ ரொம்ப நல்லா இருக்கு. இதில் ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. எனக்கு இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்கே இந்த டீயை போடுறீங்களா?
ஆனால் நான் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. வந்த லாபத்தை உங்களுக்கும் தரேன். எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வேலை பார்த்தா அதுவே போதும். இந்த இட்லி டீயை என்னோட ரெஸ்டாரண்ட்டில் வச்சு சேல் பண்ணுங்க. ஆ இல்லை சார், ஜனங்களுக்கு ஒரு நல்ல டீ கொடுக்கறதுக்கு தான் நான் இந்த டீயை விற்கிறேன். என்னோட லாபத்துக்கு இல்லை. இந்த டீயை குடிச்சிட்டு அவங்க சந்தோஷப்படும் போது எனக்கு என்னோட லாபத்தோட லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏழைங்க எல்லாம் வர முடியாது. என்னோட டீ கடைக்கு எல்லா விதமான ஜனங்க வருவாங்க. இந்த இட்லி டீயை எல்லாருக்குமே நான் விற்பேன், வெறும் பணக்காரங்களுக்கு மட்டும் இல்லை. ஆ, நீ சொல்கிறது கேட்டா உன் மேலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. நான் சும்மா தான் உன்கிட்ட டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த இட்லி டீயை பண்ணிட்டு நல்லா சேல் ஆகுதில்ல, அதனால உனக்கு திமிரு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணேன். ஆனால் நீ ஒரு நேர்மையான மனிதன். இந்த டீ கடை ரொம்ப பெருசாக வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்ப்பா. இப்படியே கஸ்டமர் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கட்டும்.
முகேஷ் இதே போல எல்லாருக்கும் சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் தன்னோட சின்ன ஸ்டால்லையே இட்லி டீ தயார் செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தான். அது ஜனங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் எல்லாருமே அவனை இட்லி டீ கடைக்கார மாமான்ட்டு ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. இப்போ அவனை பத்தின நியூஸ் யூடியூப்லயும் நியூஸ் சேனல்ஸ்லயும் வந்தது. நிறைய பேர் அவனோட இட்லி டீயை குடிக்கிறதுக்கு தூரத்துல இருந்து கூட வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவன் முகேஷ் டீ காரன் கிடையாது, அவன் இட்லி டீ காரனா மாறிட்டான்.